என்னோட பேர் palanikumar. ப்ராடக்ட்ஸ் வந்து என்ன மாதிரி ப்ராடக்ட்? இப்போ நிறைய பேர் எல்லாருக்குமே பாட்டு பிடிக்கும், பாட்டு பிடிக்காத ஆள்லாம் இங்கே இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு அவங்களுக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்கும். எனக்கு வந்து ஒரு நல்ல சவுண்ட் சிஸ்டம் இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து எனக்கு லைவாக வந்து நான் ஃபீல் பண்ணணும் சவுண்டை, அதனால வந்து தியேட்டரில் போய் படம் பார்க்கக்கூடிய ஆட்கள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. ஸோ ஒவ்வொருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கு. அந்த டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரியான audio சிஸ்டம் வந்து நம்ம செலக்ட் பண்ணணும் ஃபர்ஸ்ட். எனக்கு வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன்று தான் வேணும் அப்படின்ற மாதிரி டேஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா அவங்கள கொண்டு போய் வந்து ஒரு சவுண்ட் பார்லேயோ இல்லை ஒரு டூ பாயிண்ட் ஒன்லேயோ வந்து அவங்கள வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க எதிர்பார்க்குற சவுண்டு வந்து வேற. ஸோ அது மாதிரி கஸ்டமருக்கு என்ன மாதிரியான டேஸ்ட் இருக்கு, அவங்களுக்கு எது வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணும், இது எல்லாமே வந்து அவங்களோட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறப்ப சார் இது உங்களுக்கு செட் ஆகாது, உங்களுக்கு இதுதான் செட் ஆகும் எப்படின்னு சொல்லி ஐடியா கொடுத்து நம்ம அந்த சவுண்ட் சிஸ்டத்தை ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ண வைக்கிறோம். இது வந்து நம்ம டெடிகேட்டட் தியேட்டர் சிஸ்டம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து அக்வாஸ்டிக் டைப் மட்டும்தான் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ இப்போ நம்ம இங்கே உட்காந்துருக்குறோம் இல்லையா ஹால், இதில் இந்த கலர் கலராக வந்து போர்டு மாட்டியிருக்காங்க. இது எல்லாமே வந்து அக்வாஸ்டிக் பேனல்ஸ் தான். கீழே போட்டுருக்கிற ஃப்ளோர் மேட்டு வந்து அக்வாஸ்டிக் தான். இது எதுக்காக போட்டிருக்காங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு மீட்டிங்கில் மைக்கில் பேசுகிறோம், ஸ்பீக்கர் மூலியமாக வந்து எல்லாருக்கும் கேட்கணும்னு சொல்லி சவுண்டு கொடுக்குதுன்றப்ப, ஸோ இதில் அன்வான்ட் வாய்ஸஸ்லாம் நிறையா வருதுன்னா இது எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிட்டு ஒரு குவாலிட்டியான சவுண்டு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த அக்வாஸ்டிக் வந்து போட்டிருக்காங்க. இது எவ்வளோ வரைக்கும் பண்ணலாம், எந்த மாதிரி அக்வாஸ்டிக் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் வந்து கஸ்டமருக்கு தெரியாது. ஸோ நமக்கு வந்து ஒரு ஒரு கஸ்டமர் கிடச்சிட்டாங்க, ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு ஒரு ப்ராஜெக்டை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் தலையில உட்காந்து அவ்வளோத்தையும் ஏத்துறதை விட்டுட்டு அவங்க என்ன மாதிரி சவுண்ட் சிஸ்டம் யூஸ் பண்றோம்னு நினைக்கிறாங்களோ அதுக்கு இந்த மாதிரி நீங்க அக்வாஸ்டிக் போட்டா போதுமானதுன்னு சொல்லி ப்ராப்பர் சஜஷன் எல்லாமே கொடுத்து தான் நம்ம வந்து அந்த கஸ்டமர்கிட்ட வந்து நம்ம பேசுறோம். hometheatre செக்மெண்ட் தாண்டி கிளாஸ் ரூம் audio சிஸ்டம் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்மார்ட் கிளாஸஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இன்டராக்டிவ் போர்டுன்னு சொல்லி வந்துருச்சு. ஸோ எல்லாமே வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்னு சொல்லி போகிறப்ப இப்போ எப்படி வந்து ஒரு கிளாஸ் ரூம்ல வந்து டீச்சர்ஸ் வந்து ஒரு போர்டு எழுதி நமக்கு சொல்லி கொடுத்தாங்களோ அந்த கல்ச்சர்லாம் மாறி இப்போ யூடியூப் யூடியூப்ல இருக்கக்கூடிய ஒரு ஆப்ஜெக்டை வந்து டிசைன் பண்ணி ஜூம் பண்ணுறது, சர்ச் பண்ணுறது, இந்த மாதிரி கையிலேயே எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான கிளாஸ் ரூம் வரைக்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது தாண்டி வந்து ஓப்பன் ஏரியா audio சிஸ்டம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது எங்கன்னா ரொம்ப காட்டேஜஸ் ஸ்கூல்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ லஞ்ச் டைம் இல்லை ஏதாவது ஸ்போர்ட்ஸு, அவங்க இதில் ஸ்போர்ட்ஸ் டே ஆனுவல் டேலாம் வைக்கிறாங்க அப்படின்னா அவங்கள ஒரு நல்ல audio சிஸ்டம் போட்டு பாட்டு ப்ளே பண்ணுறது இந்த மாதிரி நிறையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு மாதிரி எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். Bar audio system and D J audio system. So D J வந்து நமக்கு தெரியும், நம்ம நண்பர் இருக்கார் டிஜே. ஸோ அவங்களுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். மிக்சர்லேருந்து, பவர் ஆம்ப்லேருந்து, speakers லேருந்து எல்லாமே வந்து நம்ம சப்ளை அண்ட் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். So best service support sir. இன்னைக்கு ஃபீல்டில் வந்து நிறையா சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஆட்கள் நிறையா இருக்காங்க. பட் ஆனால் சர்வீஸ் சப்போர்ட் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் கம்மி. ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்குள்ள பிஸ்னஸையே மாற்றிட்டு போயிடுறாங்க. ஸோ அவங்களுக்கு தேவையான சப்போர்ட் கிடைக்காம போயிடுது. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம பெஸ்ட் சர்வீஸ் சப்போர்ட் கொடுத்துட்ருக்கோம். செகண்ட் திங் வந்து சர்வீஸே வராத அளவுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத இன்ஸ்டாலேஷன் அப்பவே வந்து நம்ம கைட் பண்ணிடுவோம். இப்போ நம்ம போட போகிற எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான எக்யூப்மெண்ட்ஸ் தான் போடுறோம். ஸோ அது ஃபஸ்ட்டே வந்து அதுக்கு எர்த்திங் ப்ராப்பராக இருக்கா, அதோட பவர் சப்ளை வந்து ஒரு ஸ்டெபிளைசர் அவுட்புட்ல இருந்து கொடுத்தோம்னா பவர் சப்ளைனால எந்த ப்ராப்ளமும் வராது. ஏர் வென்டிலேஷன் ப்ராப்பராக இருக்கணும். அந்த ரூமில் வந்து கண்டிப்பாக ஏசி போடுறாங்க அப்படின்னா ஏசியோட கூலிங் வந்து எக்யூப்மெண்ட்டை ரீச் ஆகணும். இல்லைன்னா அதுக்கு ஒரு ஃபேன் போடணும், டிசி ஃபேன் போட்டு கொஞ்சம் ஏர் சர்க்குலேட் ஆகுற மாதிரி இருக்கணும். இதெல்லாம் நம்ம ஆரம்பத்திலேயே சொல்லிடுறப்ப எனக்கு ஆறு வருஷம் ஏழு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட எந்த ஒரு ஆம்பிளிஃபயருக்கும் இன்ன வரைக்கும் என்னை சர்வீஸ்க்குன்னு சொல்லி கூப்பிட்டதே கிடையாது. ஸோ அப்படியே அதையும் மீறி நான் போகிறேன் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு காஃபி டீ சாப்பிட்ற மாதிரி பேசிட்டு ஒரு டீ சாப்பிட்டுட்டு இப்படி தான் நான் வெளியே வந்திருக்கேன். இது வரைக்கும் சர்வீஸ்ன்னு சொல்லி ஒரு கிளைண்ட் கூட நான் அட்டன் பண்ணதே கிடையாது. இன்ஜினியர்ஸ் அண்ட் ஆர்கிடெக்ட்ஸ் பொதுவாக எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் ஒரு வீடு கட்டுறப்ப ஒரு hometheatre, நாங்கள் ஒரு ஹாலில் வந்து hometheatre போட போகிறோம் அப்படின்னா நாலு ஏரியாலையும் வந்து கார்னரில் வந்து ஒரு வயரிங் பண்ணி கொடுத்துருவாங்க உங்கள் ஹோம் தியேட்டருக்கு உண்டானது அப்படின்னு. ஸோ இது நம்ம கான்செப்ட் வந்து அது கிடையாது, அது பழைய ஃபார்மேட்டு. நம்ம யூஸ் பண்ணுற speakers எல்லாமே வந்து நம்ம எங்கே உட்காந்து படம் பார்க்குறோமோ நம்ம காதுல இருந்து ஒரு ஒன்றரை அடி தான் மேக்ஸிமம் ஹைட்டில் இருக்கணும்னு சொல்லி ஒரு சில டெக்னிக்கல் ஸ்பெக்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதுபடி நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணுறப்ப தான் வந்து நம்ம அந்த சவுண்டை வந்து ஃபீல் பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இன்ஜினியர்ஸ்க்கும் ஆர்கிடெக்ட்ஸ்க்கும் ஸ்டார்டிங்லேயே சைட்டை பற்றி பேசும்போதே நம்ம டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருவோம். த்ரீ டி டிராயிங் சப்போர்ட் வேணும்னாங்கன்னா த்ரீ டி டிராயிங் சப்போர்ட்டும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் சவுண்டு வந்து அங்கே என்ன மாதிரி வேலை செய்யும், ஏன் நம்ம இவ்வளோ வேலை மெனக்கட்டுறோம், எதுக்காக இவ்வளோ அக்வாஸ்டிக் நம்ம செலவு பண்ணுறோம், இது எல்லாமே வந்து நம்ம டீட்டெயிலாக உட்காந்து கஸ்டமர்கிட்டையும் இன்ஜினியர்ட்டையும் பேசுகிறப்ப அது மேக்ஸிமம் சக்ஸஸ் ஆயிரும். அக்வாஸ்டிக்கை பொறுத்த அளவுக்கு இப்போ எல்லாமே வந்து நாங்கள் வந்து ஆர்கானிக் ப்ராடக்ட்டுக்கு வந்து மாறிட்டோம். ஸோ இன்னைக்கு நமக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்கிறவர் அது ரிலேட்டடாக ஒருத்தர் தான் வந்திருக்கிறாரு. இது எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக் மெட்டீரியலை வந்து ரீயூஸ் பண்ணி அதுலேருந்து அக்வாஸ்டிக் மெட்டீரியல் ரெடி பண்ணி அதை வந்து நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ இதில் என்ன ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னா ஃபயர் ப்ரூஃப் மெட்டீரியல். இது ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு தான் ஃபயர் ஆகும். ஒரு ரூம் வந்து ஃபயர் ஆகுது அப்படின்னா இது தீ பிடிக்கிறதுக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து டைம் எடுக்கும். ஸோ அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் இது. என்னோட கிளைண்ட் பார்த்தீங்கன்னா இங்கேயே உட்காந்துருக்காரு, கேஜி டைல்ஸ். கொல்லிமலையில் ஒரு காட்டேஜ் பண்ணியிருக்கேன்.
திலக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்மா இண்டஸ்ட்ரி ஓனர் இருக்காரு. டாக்டர்ஸ் நிறையா இருக்காங்க, செல்வமணி டாக்டர்ஸ், கார்த்திகேயன், டாக்டர் சந்திரன் சொல்லிட்டு அன்னையா ஹாஸ்பிட்டல் தென்காசி. கீழே போட்டுக்க அந்த சவுண்ட் இன்ஜினியர் ஜோசப் சேவியர்ன்றவர் பார்த்தீங்க அப்படின்னா ஏஆர் ரஹ்மான் ஸ்டுடியோவில் ஒர்க் பண்ணவர். ஸோ அவருக்கு வந்து இந்த hometheatre சப்போர்ட்டட் எல்லாமே வந்து நம்ம தான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அவரோட எல்லா சைட்டுமே வந்து நம்ம கண்டினியூஸாக பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அடுத்து முருகேஷ் முருகேசன் சொல்லிட்டு அவர் ஒரு பெரிய தொழிலதிபர், புதுக்கோட்டையில் இருக்காரு. அவருக்கு நம்ம தான் பண்ணிட்டு இருக்கோம். கீழே இருக்கக்கூடிய அந்த ப்ரொமோட்டர்ஸ் தான் நான் வந்து லாஸ்ட் டைம் வந்து நிறைய பேருக்கு நான் லிங்க் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அவங்க பைபாஸில் ஒரு பெரிய வில்லா ஒன்று கட்டிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே நம்ம தான் பண்ணுறோம். ஜாஸ் ஃபிட்னஸ் சென்டரோட audio சிஸ்டம் ஃபுல்லாக நம்ம தான் பார்த்துட்டு இருக்கோம். ஏஞ்சல் ஃபிட்னஸ் சென்டர் அது ஒன்று பைபாஸ் ரோட்டில் இருக்குது. மங்கையர்கரசி ஸ்கூல் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டில் அவங்களுக்கு தேவையான ஸ்கூலுக்கு தேவையான எல்லா audio சிஸ்டமும் ப்ரொஜெக்டர் ஃபெசிலிட்டிஸோடு நம்ம தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ madurai யில் டிஎன் ஃபிஃப்டி நைன் ரெஸ்டாரண்ட் நான் பண்ணி கொடுத்தது தான். Annai Fathima arts and science college work போயிட்டு இருக்கு. ஆடிட்டோரியம் எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கனெக்ட் ரெக்கார்ட்ஸ் வந்து வேற யாரும் கிடையாது. Architect, engineers, builders, doctors, resorts owners, highway hotels, schools and colleges and theatre owners. Theatre owners ஏன் அப்படின்னா ஸோ சவுண்டை வந்து இப்போ நிறையா அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம five point one seven point ஒன்னை தாண்டி ஆல்மோஸ்ட் எல்லா தியேட்டர்ஸுமே வந்து இப்போ டால்பி அட்மாஸ்ன்னு சொல்லிட்டு த்ரீ டி சவுண்ட் எஃபெக்டை நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ அது மாதிரி கனெக்ட்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக எனக்கு சொல்லலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அக்வாஸ்டிக் வந்து சொன்னீங்களே சார், பேனல் அக்வாஸ்டிக்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பண்ணுறீங்களா இல்லை ஊர் வச்சு தான் இன்னும் பண்ணிக்கிறீங்களா சார்? என்ன டைப்பாக பண்ணுறீங்க சார் அக்வாஸ்டிக் சார்?
சார் ரெண்டு மெட்டீரியலுமே இருக்குது. பெட் பேனல் டைப்புன்றது அது உங்களுக்கு தெரியும். அது ரெடிமேட் பேனல்ஸ் எட்டுக்கு நாலு சைஸில் வரும். பட்ஜெட் ஓரியன்டாக கேட்குறவங்களுக்கு ப்ளஸ் எனக்கு ஒரு ஒரு லோயர் எண்ட் speakers லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பெட் பேனல் வந்து ஓகே.
சரி,
கொஞ்சம் ஹையர் எண்டுக்கு போகிறாங்க, வாட்டேஜ் கூட இருக்குது, சப்வூஃபரோட வாட்டேஜ் வந்து கூட இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப ரெண்டாவது சவுண்டு வந்து அந்த ரூமை விட்டு வெளியே ட்ராவல் ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு சில கான்செப்ட்ஸ்லாம் வரும். இப்போ அப்பார்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பக்கத்தில் கண்டிப்பாக டிஸ்டர்பன்ஸ் வரும், ரொம்ப சவுண்டு வருது, நாய்ஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கு வந்து மீட்டர்ஸ் எதுவும் இருக்கா சார்? செக்கு இப்போ வந்து டிவி இல்லை, அது நார்மல் அது வச்சு செக் பண்ணுறேன்.
டெசிபிள் நம்ம டெசிபிள் மீட்டர் தான் போதும் போதும், அது இருந்தாலே போதும். பட் நம்ம என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம், எவ்வளோ மெட் எவ்வளோ வந்து அதை அப்சர்வ் பண்ணிக்கணுன்ற குவாலிட்டி தான் அது நமக்கு மெயின். எத்தனை எம்எம் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணுறோம். சும்மா நம்ம ஒரு ஆம்பியன்ஸ்க்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னோம்னா ஒரு நைன் எம்எம் டென் எம்எம்லேருந்து ஸ்டார்டிங் போய்க்கலாம்.
நீங்கள் இன்க்ளூட் அக்வாஸ்டிக் இல்லாமல் பண்ண, இப்போ அக்வாஸ்டிக் நான் பண்ணிக்கிறேன், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா audio வீடியோ மட்டும் பண்ணாலும் பண்ணுவீங்களா?
நீங்கள் ஆ தாராளமாக பண்ணி கொடுக்கலாம் சார்.
பண்ணலாம்.
அவங்களுக்கு அக்வாஸ்டிக்கில் வந்து நீங்கள் என்ன மெட்டீரியல் போடுறீங்க, அதில் நீங்கள் என்ன இம்ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்குன்ற சஜஷனையும் நாங்கள் கொடுத்துருவோம்.
சரிங்க சார், சரிங்க சார்,
audio வீடியோ சப்போர்ட் மட்டும் நாங்கள் பண்ணனாலும் தாராளமாக பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணி தரீங்க. Okay okay.